அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். திருச்செந்தூர் இந்த கோயில்ல ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான குகை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. ஆங்கிலேயர்களால கடத்தி செல்லப்பட்ட முருகன் இன்றும் நாம வழிபடுற முருகன் தானா அப்படின்ற கேள்வியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு திருச்செந்தூர் அப்படின்ற பேர் வர காரணம் என்ன? அறுபடை வீடுகள்ல கோயில் மட்டும் ஏன் கடற்கரை பக்கத்துல அமைஞ்சிருக்கு? இந்த மாதிரி பல தகவல்களை, பல மர்மங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையா சொல்லப்படுற இந்த திருச்செந்தூர் கோயில் அளவாய், சீரளவாய், வீரவாகுப்பட்டினம் அப்படின்ற புனை பெயர்களால போற்றப்பட்டு வந்திருக்கு. நாளடைவில் இந்த பேரே மாற்றி திருச்செந்தூர் அப்படின்ற பேரால இப்போ அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம பல தமிழ் இலக்கியங்களால போற்றப்பட்டு வந்திருக்கு. சிலப்பதிகாரம், புறநானூறு, அகநானூறு, திருமுருகாற்றுப்படை அப்படின்ற பழங்காலத்து நூல்களால இந்த திருச்செந்தூரை பத்தி ரொம்பவும் பெருமை வாய்ந்ததா சொல்லியிருக்காங்க. திருச்செந்தூர் உருவான கதையை பத்தி பார்க்கலாம். தேவர்கள் தங்களை தொந்தரவு செஞ்ச சூரபத்மனை அழிக்கும்படியா சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அவர்களோட வேண்டுதலை ஏற்ற சிவன் தன் நெற்றி கண்ணுல இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கி இருக்காரு. அதுல இருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று அழிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இந்த வேளையில முருகப்பெருமானோட தரிசனம் வேண்டி தேவர்களோட குருவான வியாழ பகவான் இந்த தளத்துல தவம் இருந்திருக்காரு. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இந்த இடத்திலேயே தங்கியும் இருந்திருக்காரு. அவர் மூலமா அசுரர்களோட வரலாற்றையும் தெரிந்து கொள்றாரு. அப்போ தனது படை தளபதியான வீரபாகுவ சூரபத்மனிடம் அனுப்பி வைக்கிறாரு. தூது சென்ற வீரபாகுவோட பேச்ச அந்த அசுரன் கேட்க மறுத்துட்டான். அதுக்கப்புறம் முருகன் தன் படைகளோட சென்று அவனை வதம் செய்யறாரு. வியாழ பகவான் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்துல எழுந்தருளும்படி வேண்டிக் கொள்றாரு. அதன்படியே முருகனும் இங்கேயே தங்கிடுறாரு. வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைச்சு இங்க கோயிலை எழுப்ப தொடங்கியிருக்காரு. முருகனை சூ முருகன் சூரபத்மனை வெற்றி பெற்றதுனால ஜெயந்திநாதர் அப்படின்ற பேரால அழைக்கப்பட்டாரு. பிற்காலத்துல இந்த பெயரே செந்தில்நாதர் அப்படின்னு மருவி இருக்கு. மந்தியும் அறியா மரண்பயில் அடுக்கச் சுரும்பும் மூச்சா சுடர் பூங்காந்தல் பெருந்தன் கண்ணி மிளைந்த சென்னியன் அப்படின்னா பக்கத்து மலையில இருக்கிற காடுகளை குரங்குகள் கூட அறியாத மரங்கள் கொண்டது என்று அதன் அடர்த்திய உணர்த்துறாரு. குரங்குகள் கூட ஏற முடியாத உயரமான மரங்கள் என்ற வளத்தையும் ஒரே அடியில நக்கீரர் உணர்த்தி இருக்காரு. வண்டுகளால எச்சில் படாத காந்தல் மலர்களால ஆன கண்ணியை தலையில் சூடிய முருகனோட தோற்றம் அந்த காடுகளும் மலர்களும் இப்போ இல்லை அப்படின்றது தான் அவர்கள்கிட்ட உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பழங்காலத்துல இந்த கோயில் மணற்கற்களால கட்டப்பட்டு அடிக்கடி அலைகள் வந்து அரிக்கப்பட்டு சேதப்படுத்தி விட்டனவா. மௌனசுவாமி அப்படின்ற சித்தர் மறுபடியும் கற்களால எடுத்து கட்டி சுற்றிலும் வட்ட வடிவுல கற்களால சுவர் அமைச்சு பராமரிச்சிருக்காரு அப்படின்றது வரலாறு சொல்லுது. இந்த திருச்செந்தூர் ராஜகோபுரம் திருவாடுதுறை ஆதீனம் தேசிகாமூர்த்தி சுவாமிகளால முன்னூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதோட உயரம் நூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டதா இருக்காம். இந்த அடித்தளத்துல ஒன்பது அடுக்கு மாடி தளங்கள் பிரம்மாண்டமான வேலைப்பாடுகளை கொண்டதா கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வரலாற்று குறிப்புகள் கூறுது. சாதாரணமா தென்னாட்டு கோயில்கள்ல ராஜகோபுரங்கள் கிழக்கு நோக்கி பிரதான நுழைவாசல் கொண்டு இருக்குமா. ஆனா இந்த திருச்செந்தூர் கோயில் சன்னிதானத்துக்கு மேற்கு பக்கமா கட்டியிருக்காங்க. இது குறுகிய பாறை மேடு மற்றும் இந்த அளவு பெரிய கீழ் தளத்தையும் மொத்த கோபுரத்தோட எடையையும் தாங்கி நிக்குதாம். அது மட்டும் இல்லாம கோபுரத்தோட ஆறாவது தளத்துல இருந்து ஒன்பதாவது தளம் வரைக்கும் சுவற்றுல ரம்மியமான வண்ண பூச்சிகளால் வரையப்பட்ட வரைபடங்கள், பாடல்கள், மாணிக்க வாசகரோட உபதேசங்கள், பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறன் ஏழாம் நூற்றாண்டு காலத்துல எழுதப்பட்ட வரலாறுகள் மற்றும் திருநெல்வேலி புராணம் காட்சிகள் வரைந்திருக்கு அப்படின்னு அந்த காலத்து வரலாறுல குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா சரியான பராமரிப்பு இல்லாததால இப்போ அவையெல்லாம் இருண்டு போய் காணப்படுது. ஒன்பதாவது தளத்துல மிகப்பெரிய அளவுல மெக்கானிக்கல் கடிகார நாழிகை மணி அடிக்கும் போது ஊர் வள ஊர் முழுவதுமே ஓசை கேட்குமா. இந்த மெக்கானிக்கல் கடிகாரத்தை ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷத்துல இங்கிலாந்துல இருந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது தானாவே ஓடுற எந்திர அமைப்பு மற்றும் மணிக்கு ஒரு தடவை ஒலி எழுப்பக்கூடிய அமைப்பு கொண்டதா இருக்காம். தென்னிந்தியாவிலேயே இந்த அமைப்புகள் கொண்ட ஒரே கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில் தான். அது மட்டும் இல்லாம இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு பல புனை பெயர்களும் வழங்கப்பட்டு வருது. அலைவாய், சீர் அலைவாய், வீரவாகு தேவர் பட்டினம் அப்படின்னு சொல்லி முன்னாடி காலத்துலலாம் வழங்கப்பட்டு வந்திருக்கு. புராணங்கள் படி படையெடுத்து செல்ற படை வீரர்கள் தங்கும் இடமா இந்த படை வீடு அமைந்திருக்கு. அதன்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கி இருந்திருக்காங்க. பால பகவான் முருகனை நோக்கி தவம் புரிஞ்ச இடமாவும் கருதப்படுது இந்த திருச்செந்தூர் மலை.
இந்து சைவ மதம் ஆறாம் நூற்றாண்டுல இருந்து வேகமா வளர ஆரம்பிச்சது. புத்த சமண கோயில்கள் சிதைந்து பல சைவ கோயில்கள் முக்கியமா பாண்டிய நாட்டுல கட்டப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் சில காலங்கள்ல சேர நாட்டு அரசர்களிடம் இருந்தது. கோட்டை சுவர்கள் கட்டப்பட்டிருக்கு. கிபி எட்நூத்தி எழுவத்தி அஞ்சுல பாண்டிய மன்னர் வரகுணமாறன் இக்கோயிலை தரிசனம் செஞ்சிருக்காங்க. கோயிலை புனரமைச்சிருக்காங்க அப்படின்னு கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சேர மன்னர்களும் இந்த கோவிலை பராமரிச்சிருக்காங்க அப்படின்னு கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்கு. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டுல இருந்து போர்த்துகீஸ் வாஸ்கோடகாமா இந்தியாவை கடற்பயணம் செஞ்சு கண்டுபிடிச்சாரு. இதன் மூலமா வியாபாரம் தொடங்கியிருக்காங்க. போர்த்துகீசியர்கள் கோவாவை ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. டச்சுக்காரர்கள் இலங்கையை ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. பிரான்ஸ்காரங்க பாண்டிச்சேரிக்கு நுழைஞ்சாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலையே ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் டச்சுக்காரர்கள் ஆக்கிரமிச்சு கொண்டிருந்தாங்க. இத அவங்க ஆயுத கிடங்காவும் அவர்கள் தங்குற இடமாவும் உபயோகித்து வந்தாங்க. அந்த சமயத்துல டச்சு போர்த்துகீசுகள் நடந்தது. இந்தியாவோட பகுதிகளை பிடிக்க இவர்களுக்குள்ள கடல் போர் உருவானது. உள்ளூர்ல இருக்கிற மறவர்களும் மக்களும் கோயிலோட ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடினாங்க. மக்களுடைய போராட்டத்தை மீறி டச்சுக்காரர்களால எதுவும் செய்ய முடியல. போராட்டத்தின் மூலமா கோயிலை அவங்களால மறுபடியும் ஆக்கிரமிப்பு செய்ய முடியல. டச்சுக்காரர்கள் கடைசியா போர்த்துகீசியரோட தோல்வி அடைஞ்சு கோயிலை கொள்ளையடிச்சிட்டு சிலைகளையும் ஐம்பொன் சிலையான சிலையையும் கடல் வழியே இலங்கைக்கு எடுத்து செல்லப்பட்டதாக வரலாறு குறிப்பிடுது. மறுபடியும் இந்த ஐம்பொன் சிலையான முருகன் சிலையை டச்சுக்காரர்கள் கிட்ட விலை பேசி வாங்கிட்டு வராங்க. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வழக்கம் போல முருகனுக்கு வழிபாடுகள் செய்யப்பட்டு வருது. ஆனா புராண கதைகள்ல சொல்லப்படுவது என்னன்னா, முருகருடைய தீவிர பக்தர் ஒருவர் கனவுல முருகன் தோன்றி தன்னை மீட்டெடுக்கும்படி கட்டளையிட்டதாகவும் அவரும் கடலுக்கு நடுவுல முருகருடைய சிலையை மீட்டெடுத்ததாகவும் புராணங்கள்ல சொல்லப்படுது. திருச்செந்தூர் ஏன் சுனாமியால பாதிக்கப்படலை தெரியுமா? திருச்செந்தூர் கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் பூகோள அமைப்பு ஒரு முக்கோண மூலை மாதிரி இருக்குமா. அதுலயும் கிழக்கு புறம் முழுவதும் இலங்கை நீண்டு தடுப்பு சுவர் மாதிரி இருக்குமா. சுனாமியோட வேகத்தை எல்லாம் இலங்கை தாங்கிக் கொள்ளும். மேலும் செந்தூர் கூம்பின் முனையில இருப்பதால இரண்டு பக்கங்களிலும் நீர் பிரிந்து உள்வாங்கி கொள்ளுமா. அதனாலதான் இங்க அடிக்கடி கடல் நீர் பின்வாங்கி நிலம் தெரிய வருது. இரண்டாயிரத்தி பதினாலுல சுனாமி ஏற்பட்ட போது இந்த திருச்செந்தூர் மட்டும் பாதிப்புக்கும் உள்ளாகாம இருந்திருக்கு. அந்த காலத்துல முருகனோட வழிபாடு முறைகள் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, பாண்டிய நாட்டுல முருகன் வழிபாட்டு கோயில்கள் பல பெண்கள் தான் பூசாரிகளா இருந்திருக்காங்க. மக்கள் தானியங்களையும் பூக்களையும் காணிக்கையா கொடுத்து வழிபட்டிருக்காங்க. பெண்கள் தலையில பூச்சூடி விளக்கேற்றி வழிபட்டிருக்காங்க. ஆண்கள் மாலைகள் அணிவித்து வேலை வைத்து கொண்டு வெறி ஆட்டம் ஆடி வழிபட்டிருக்காங்க. மேலதாளங்கள் முழங்க பெண்கள் பூசாரிகள் முருகனுக்கு பூசை செய்து வந்திருக்காங்க. அந்தணர் வேள்வி எழுப்பி வேதம் ஓதியிருக்காங்க. முருகன் கொற்றவையின் மகன் என்று நம்புவதும் உண்டு. திருச்செந்தூர், ராமேஸ்வரம் போன்ற கோயில்கள்ல வழிபாட்டு பூஜை முறைகளை மாற்றி அமைச்சிருக்காங்க. அதுவரை இருந்த படையல், சாமியாட்டம், வே மேலதாள முரசுகள், தமிழ் வழிபாடு முறைகள் சமஸ்கிருத வேத வழிபாடுகளா மாறுச்சு. வட இந்தியால இருந்து, குறிப்பா கர்நாடகா, மகாராஷ்டிரால இருந்து வேத சமஸ்கிருத பிராமணர்கள் வந்திருக்காங்க. தென்னிந்திய பிராமணர்களை பூசாரிகளா நியமிச்சிருக்காங்க. பல எதிர்ப்புகள் இருந்தாலும் அரசர்கள் மூலமா அடக்கப்பட்டு வேதங்கள் சமஸ்கிருத முறையில வழிபாடுகள் திணிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல விதமான புராணங்கள் எழுதப்பட்டு வருது. இங்க மூலவர் தவ கோலத்துல இருப்பதாக ஐதீகம் சொல்லப்படுது. எனவே அவர் கையில ஒரு வேலும் அருகில தேவியரும் இல்லை. செந்தில் ஆண்டவர் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களோட நின்ற கோலத்துல கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. இந்த தளத்தை வீரபாகு சேஸ்திரம் அப்படின்னு அழைப்பாங்க. அர்த்த மண்டபத்துல வீரபாகு வீர மகேந்திரர் காவல் தெய்வங்களா விளங்குறாங்க. செந்தில் ஆண்டவனுக்கு பூஜை செய்யறதுக்கு முன்னாடி வீரபாகுவுக்கு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செந்தில் நாதருக்கு பூஜை செய்வாங்க. கருவறையோட பின்புறத்துல ஐந்து லிங்கங்களும் கருவறைக்குள்ள மூன்று இருக்கு. இவற்றை அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டலிங்கங்களும் இங்கு இடம் பெற்றதற்கான காரணம் இறைவன் சூரிய சந்திரராகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் விளங்குறாரு அப்படின்றதுனால இங்க அஷ்டலிங்கமும் அமைஞ்சிருக்கு. முருகன் சந்தி சந்நிதியில முருகனோட பஞ்சலிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டும். அப்பதான் நாம் நம்மளோட பிரார்த்தனை முற்று பெறும். அஷ்டலிங்கங்களை பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. ஏன்னா முருகப்பெருமான் இந்த பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை செய்வதா ஐதீகம் சொல்லப்படுது. இங்க ரகசிய தீபாராதனை முறையும் நடந்து வருது. மூலவரோட தலைக்கு மேல பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை கட்டி தொங்க விட்டு அதுல பாலை நிரப்பி சிறு துவாரத்தின் வழியா பாலை தாரை தாரையாக மூலவரோட மேல் விழச் செய்து சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும் தாராபிஷேகம் தான் இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்தோட சிறப்பம்சம் இலை விபூதி பிரசாதம். இந்த ஊர்ல தேவர்கள் பன்னீர் மரங்களா இருக்கிறார்கள் அப்படின்றது ஐதீகம். பன்னிரு நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வைத்து தரப்படுவதே இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமான் தன் பன்னிரண்டு கரங்களால் விஸ்வாமித்திரரோட காச நோய் நீக்க திருநீர் அளித்ததன் தாத்பரியம் இது. சூரபத்மனோட வதம் முடிந்த பிறகு முருகப்பெருமான் தன் பிரியமானவர்களுக்கு பனிரெண்டு கைகளாலும் விபூதி பிரசாதம் வழங்கினார் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சஷ்டி விரதம் இருந்தா குழந்தை பாக்கியம் பெறும் அப்படின்றது நம்பிக்கையா வச்சு காலம் காலமாக வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. நீங்க திருச்செந்தூர் போயிருக்கீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.